இந்தியாவின் மிகப்பெரிய கடன் தொழில்நுட்ப தளமான யுபி குழுமம், அதன் பின்தள அமைப்புகளை மேம்படுத்த காக்ரோச் லேப்ஸுடன் கூட்டு சேர்ந்துள்ளது. காக்ரோச்DB தரவுத்தளத்தை பயன்படுத்தி இந்த மேம்பாடு செய்யப்படுகிறது. ₹165 லட்சம் கோடிக்கும் அதிகமான கடன் தொகையை நிர்வகிக்கும் யுபி, ஆயிரக்கணக்கான கடன் வழங்குபவர்கள், முதலீட்டாளர்கள் மற்றும் நிறுவனங்களை இணைக்கிறது. இந்த கூட்டு முயற்சி அதிவேக பரிவர்த்தனை வளர்ச்சி மற்றும் பன்னாட்டு ஒழுங்குமுறை சிக்கல்களை நிர்வகிக்க உதவும். யுபியின் தலைமை கட்டமைப்பாளர் வெங்கட் ராமனா, பாரம்பரிய கிளவுட் தரவுத்தளங்களின் வரம்புகளை எடுத்துரைத்து, பல்வேறு புவியியல் பகுதிகளில் தடையற்ற, எப்போதும் செயல்படும் கடன் செயல்பாடுகளை காக்ரோச்DB எவ்வாறு செயல்படுத்துகிறது என்பதை வலியுறுத்தினார். இந்த கூட்டு தரவு இருப்பிட கவலைகளை நிவர்த்தி செய்யும் அதே வேளையில், செயல்பாட்டுத் திறன் மற்றும் எதிர்கால சர்வதேச விரிவாக்கத்திற்கான உலகளாவிய அணுகலை யுபிக்கு உறுதி செய்கிறது. காக்ரோச் லேப்ஸ் தலைமை நிர்வாக அதிகாரி ஸ்பென்சர் கிம்பால், நவீன கடன் ஓட்டத்திற்கான யுபியின் புதுமையான அணுகுமுறையை பாராட்டினார். 2020ஆம் ஆண்டில் கவுரவ் குமாரால் நிறுவப்பட்ட யுபி, பீக் 15, பி கேபிடல் மற்றும் லைட்ஸ்பீட் உள்ளிட்ட முக்கிய முதலீட்டாளர்களால் ஆதரிக்கப்படுகிறது.